வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் எப்படி இருக்கிறீங்க?
ஆண்டவருடைய கிருபையினால சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறேன் பிரதர்.
ஆமேன். இன்றைக்கி நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் ஒளிந்திருக்கும் மறைந்திருக்கும் ஆச்சரியங்களை பற்றி நாம படித்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் எண் 12 என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ரொம்ப ஒரு அருமையான தலைப்பு சொன்னீங்க சகோதரரே. இந்த எண் 12 ஆசரிப்பு கூடாரத்தில் எங்கெங்கெல்லாம் காணப்படுது?
ஆசரிப்பு கூடாரத்தில் எண் 12 எங்கெல்லாம் வருதுங்கிற பட்டியலை நான் வைத்திருக்கிறேன். அதை முதலாவதாக நான் வாசிக்கிறேன்.
சரி,
பிற்பாடு அதை பற்றி நாம் சிந்திக்கலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
ஆசரிப்பு கூடாரத்தில் எண் 12. சமூகத்து அப்ப மேஜையில் 12 அப்பங்கள். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 5-6 வாக்கியங்கள். ஆசாரியனின் உடையில் மார்பதக்கத்தில் 12 கற்கள். யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 21ஆம் வாக்கியம். ஆசாரியனின் உடையில் கோமேதக கற்களில் 12 நாமங்கள். யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வாக்கியம். இந்த பட்டியலை பார்க்கும்போது பரிசுத்த ஸ்தலத்தில் சமூகத்து அப்ப மேஜையில் 12 அப்பங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி. ஆமா.
ஒரு பக்கம் 6 அப்பமும் மற்றொரு பக்கம் 6 அப்பம் இருப்பதை பார்க்க முடியுது. அதற்கு பிற்பாடு ஆசாரியனுடைய உடையில அந்த மார்பதக்கத்தில் 12 கற்கள் இருப்பதையும் அந்த கற்களுக்குள்ளாக 12 நாமங்கள் இருப்பதையும் பார்க்க முடியுது.
சரி. சரி.
அதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கோமேதக கற்கள்லையும் ஒரு பக்கம் 6 நாமங்களும் இன்னொரு கோமேதக கல்லில் 6 நாமம் என்று 12 நாமங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இவ்விதமாக நம்ம தெளிவாக எங்கெங்கே 12 என்ற எண் ஆசரிப்பு கூடாரத்தில் வருகிறது என்பதை தெள்ள தெளிவாக பார்த்து விட்டோம்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க சகோதரரே. இப்போ அந்த எண் 12 அப்படின்றதற்கான ஆவிக்குரிய அர்த்தம் தான் என்ன?
எண் 12 என்பதை வேதாகமத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் மட்டுமல்ல, ஆண்டவர் அநேக இடத்தில் வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இதனுடைய அர்த்தம் தெரிந்து கொள்ள 2 உதாரணம் நான் சொல்ல போறேன்.
சரி.
முதல் உதாரணம், யாக்கோபுக்கு 12 ஆண் பிள்ளைகள் பிறந்ததை பார்க்க முடிகிறது. இந்த 12 ஆண் பிள்ளைகளின் மூலமாகத்தான் இஸ்ரவேல் தேசம் என்ற தேவனுடைய ஜனம் உருவானதை பார்க்க முடிகிறது.
சரி.
அதனால 12 என்ற எண் தேவனுடைய ஜனத்தை குறிக்கிறது என்பதை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சரி.
இரண்டாவது ஆதாரத்தை நான் கூற விரும்புகிறேன்.
சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள் இருந்தாங்க.
அந்த 12 சீஷர்ல ஒருத்தர் அவரை துரோகம் பண்ணிட்டு போனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறி போனதுக்கு பிற்பாடு மத்தியாஸ் என்ற நபரை 12வது நபராக சேர்க்கிறாங்க.
சரி. ம்.
இந்த 12 சீஷர்களின் மூலமாகத்தான் புதிய ஏற்பாட்டு திருச்சபையானது, தேவனுடைய ஜனமானது உருவானதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி.
பழைய ஏற்பாட்டில் யாக்கோபின் 12 பிள்ளைகள் இஸ்ரவேல் தேசமாக தேவனுடைய ஜனமாக மாறுகிறார்கள்.
சரி.
புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் 12 சீஷர்கள் மூலமாக தேவனுடைய திருச்சபை உருவாவதை பார்க்க முடிகிறது.
ம்.
அதனால எண் 12 என்பது தேவனுடைய ஜனத்தை குறிக்குதுங்கிற ஆழமான அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
எண் 12க்கான ஆவிக்குரிய அர்த்தத்தை சொன்னீங்க சகோதரரே. எண் 12 மற்ற பொருட்களோடு சேரும்பொழுது அதற்கான அர்த்தம் என்ன?
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க. 12ங்கிறது தனியாவே தேவனுடைய ஜனத்தை குறிக்கக்கூடியதா இருக்குது.
ம்.
இந்த 12ங்கிறது சமூகத்து மேஜையில் உள்ள அந்த அப்பத்தோடு சேரும்போது என்ன அர்த்தத்தை கொடுக்குதுங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
சரி.
12 என்பது தேவனுடைய திருச்சபையை குறிக்குது.
ம்.
இந்த தேவனுடைய திருச்சபைக்கு ஆண்டவர் அப்பம் கொடுக்கிறவராய் இருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது.
சரி. ம்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்பம் என்பது நாம் நம்முடைய வாழ்வில் தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய காரியங்களாகவும் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ஆவிக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையாகவும் இருக்கலாம்.
ம்.
அப்ப அப்பம் என்பது உடலின் தேவையான அப்பத்தையும் குறிக்கும், உள்ளத்தின் தேவையான ஆண்டவருடைய வார்த்தையும் குறிக்கும்.
சரி. சரி.
அப்ப 12 என்பது தேவனுடைய ஜனம்.
ம்.
தேவனுடைய ஜனத்தை ஆண்டவர் உடலின் தேவையான அப்பத்தையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார், உள்ளத்தின் தேவையான வார்த்தையை கொடுக்கிறவரா இருக்கிறார்.
சரி. ம்.
அவர்தான் அவருடைய திருச்சபையினுடைய அத்தியாவசிய வாழ்க்கைக்குரிய தேவைகளையும் பார்த்துக்கிறாரு.
சரி.
அதே நேரத்தில் திருச்சபைக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான அவருடைய வார்த்தையை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார்.
சரி.
இதுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம்.
ம்.
இப்போ எண் 12 என்பது இந்த மார்பதக்கத்தில் உள்ள கற்கள் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, இந்த 12 என்பது தேவனுடைய ஜனத்தை குறிக்குது. ஆசாரியன் தேவனுடைய ஜனத்தை தன்னுடைய மார்பில் சுமக்கிறவனாய் இருக்கிறான் என்ற பாடத்தை குறிக்குது.
சரி.
அந்த ஆசாரியன் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆசாரியன் தன்னுடைய மார்பதக்கத்தில் எண் 12 சுமப்பது என்பது பிரதான ஆசாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜனத்தை, தேவனுடைய ஜனத்தை மார்பில் சுமப்பதற்கு அர்த்தமாக இருக்கிறது.
சரி.
மற்றொரு காரியத்துக்கு போகலாம்.
ம்.
எண் 12 2 கோமேதக கற்களிலும் 6 6 வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
ஆமா. ம்.
அதுவும் எதை குறிக்குது அப்படின்னா, ஆசாரியன் 12 நாமத்தை தன்னுடைய தோளில் சுமப்பது என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஜனத்தை தன் தோள் மீது சுமக்கிறார் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்குது.
ம். சரி.
இதுதான் இதில் உள்ள ஆழமான அர்த்தமாக இருக்குது. ஒரு சார்ட்டை நம்ம பாத்திரலாமா?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
12 அப்பங்கள் என்பது தேவனுடைய ஜனத்துக்கு ஆண்டவர் அப்பம் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
ம். ஆமா.
உடலுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை சந்திக்கக்கூடிய அப்பத்தையும் அவர்தான் கொடுக்கிறார்.
சரி. ஆமா.
உள்ளத்திற்கு தேவையான அப்பமாகிய தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய வார்த்தை என்னும் அப்பத்தை அவர் கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார்.
ம். சரி.
நம்மள உடலுக்கு தேவையான அத்தியாவசியத்தை அவர் தான் பார்க்கணும், உள்ளத்துக்கு தேவையானதையும் அவர் தான் போஷிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். சரி.
ஆசாரியன் சுமக்கக்கூடிய 12 கற்கள் தேவனுடைய ஜனத்தை ஆசாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மார்பில் சுமக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
சரி.
ஆசாரியனின் தோளில் கோமேதக கற்களில் உள்ள 12 நாமங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோள் மேல் தேவனுடைய ஜனத்தை சுமக்கிறவராய் இருக்கிறார் என்பதை குறிக்குது.
சரி.
இதுதான் 12 என்ற எண்ணை பற்றியும் அது மற்ற பொருளோடு சம்பந்தப்பட்டு வருவதையும் பார்க்க முடியுது.
ஆச்சரியம் சகோதரரே. இப்படியேப்பட்ட ஒரு ஆச்சரியமான தகவலை ரொம்ப எளிதாக புரிந்து கொள்ளத்தக்கதாக சொல்லிக் கொடுத்தீங்க எண் 12 பற்றி. அதிலும் ஆசரிப்பு கூடாரத்தில் அந்த 12ஓட பங்களிப்பையும் சேர்த்து சொல்லிக் கொடுத்தீங்க. இது பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். எண் 12 அதிலும் ஆசரிப்பு கூடாரத்தில் எப்படியெல்லாம் பொருந்துகிறது என்பதை கேட்கும்போது நீங்கள் இந்த வேதாகமத்தை எடுத்து வாசிப்பீங்க அப்படின்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.